ஒரு சபையில் ஆங்காங்கே பறந்து விரிந்து ஏனோதானோ என்று உட்காருவதை விட ஒரு முக்கியமான விடயம் அங்கே பேசப்படுகிறது எனும் பொழுது பொருத்தமான விதத்தில் சபையோர்களாக நெருங்கி உட்காருவது அது அழகான வழிகாட்டல். அதை சஹாபாக்கள் பேணி வந்தார்கள். இன்று நாம் பார்க்கின்றோம், திருமண நிக்காகனுடைய அந்த பதிவுகள் நடக்கக்கூடிய மஜ்லிசுகளாக இருக்கட்டும், அல்லது ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால் நிகழ்த்தப்படுகின்ற உரைகளாக இருக்கட்டும், மையவாடியில் கபரடியில் மக்கள் ஆங்காங்கே இருப்பார்கள். உண்மையில் மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் கௌரவமும் எதில் இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் நெருங்கி நெருங்கி சென்று அங்கே சொல்லப்படுகின்ற செய்திகளையும் நடைபெறுகின்ற நிகழ்வுகளில் பங்கு கொள்ளக்கூடியவர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் அதில் ஷாஹிதுகளாக இருப்போம். அந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஷாஹிதுகளாக, அந்த நிகழ்வுகள் மஷ்ஹூதுகளாக, அவைகளினூடாக கிடைக்கப்பெறுகின்ற நட்பாக்கியங்களை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருப்போம்.